ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அரிக்கல் பேர்ட்ஸ் பார்க். இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா நிறையா birds, guinea pigs, iguana, iguana means பச்சை வந்து அந்த மாதிரி நிறைய நம்ம எடுத்துக்கலாம் மக்களே. இதுலேயே பாம்பெல்லாம் இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஃபுட்டு வச்சா எல்லாம் அப்படியே பறந்து வந்துடும். ஸோ இன்னைக்கு அதான் அரீக்கல் எக்ஸோட்டிக் பேர்ட்ஸ் பார்க்.
வாங்க.
மக்களே, அதுக்கப்புறம் இந்த ஸ்டேர்ஸ் ஏறி நாங்கள் வந்து மேலே போனோம். மேலே தான் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தான் இது வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. நானுமே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நடந்தேன். எங்கள் அம்மா இங்கே ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் அவங்க லைவ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் இங்கே தான் போயிருந்தோம். இங்கே இருங்க, நாங்கள் போனாக்களே ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அந்த தட்டில் வச்சு நாங்கள் சாப்பாடுலாம் அந்த குருவிக்கெல்லாம் கொடுத்தோம். என்கிட்ட நிறையா இருந்துச்சு. நான் தொட பார்க்கும்போது எல்லாம் பறந்து போயிடும். எங்கள் அப்பா கையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. கையிலலாம் ஏறிடுச்சு. ஆனால் என்கிட்ட மட்டும் ஒன்றும் ஏற மாட்டேங்குதுன்ட்டு அம்பு அப்படி சங்கடமாக இருந்தேன். நான் பாருங்க, அழகா இருக்கு. ஆனால் என்னை கடிச்சு வச்சிருச்சு. எங்கள் அப்பா தட்டில் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. என் தட்டில் நாலு தான் இருக்குது, இல்லை அஞ்சு தான் இருக்குது. ஆனால் அழகா இருக்குது அதெல்லாம். க்யூட் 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 அப்படின்லே க்யூட்டுன்னே சொல்லி முடிச்சிடலாம். இங்கே இருக்க எங்கள் அம்மா கையிலலாம் வந்து உட்காருது. ஆனால் என் கையில் ஒன்றுமே வந்து உட்காரல மக்களே. ஸோ அன்லக்கி ஆகிட்டேன். அப்புறம் நான் அங்கிட்டு விட்டேன். ஒன்று பறந்து மேலே போய் உட்காந்துருந்துச்சு. அப்புறம் நாலு தான் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டோமேன்னு இருந்தேன். பக்க
இந்த பேர்ட்ஸுடைய எக்ஸாட்டிக் பார்க் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. குழந்த ஆசைப்பட்டுச்சு, அதனால நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா அந்த பறவைகளோடு நம்ம வந்து அதோடைய ஃபுட்டு கொடுக்கறது, நம்ம கூட சேர்ந்து விளையாடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் லீவ் லீவு நாளில் கூப்பிட்டு வந்தேன். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை இதே போல் கூப்பிட்டுட்டு போங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வேலையை தேடி ஓடிட்டே இருக்கிறோம், நமக்குன்னு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் கூப்பிட்டு வந்திருந்தேன். இப்போ நான் அப்புறம் கையில் வச்சுருக்கிறேன் எவ்வளவோ பறவைகள் வந்து உட்காந்துருக்கு. விதவிதமான பறவைகள் எல்லாமே காஸ்ட்லியான பேர்ட்ஸு சொன்னாங்க. இன்னொன்று பயமே இல்லாமல் வந்து உட்காருது, அந்தளவுக்கு பழக்கம் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ அவ்வளோ கிளிகள், ரெண்டு என்னுடைய கை ஃபுல்லாகவே கிளிகள் இருந்துச்சு. ரொம்ப அந்த ஒரு தருணம் வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. எல்லாத்தையும் மறந்து ஒரு ரிலாக்ஸாக ஒரு இதை வந்து இது விஷயத்தை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இருந்துச்சு. ஒவ்வொரு ராக் ராக்காக வச்சுருந்தாங்க. ஒரு மூணு நாலு பிரிவுகளாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இப்படி தான் இருந்துச்சு. செகண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம போய் எல்லாமே பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் இது மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இந்த இடத்துல இது மாதிரி ஒரு சின்ன ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. கையில் ஃபுட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த ஃபுட்டை கொண்டு போய் நம்ம வந்து அதுகிட்ட கொடுக்குறோம். அது நம்ம சாப்பிடும்போது நம்ம மேலெலாம் வந்து உட்கார்றது அது ரொம்ப ஒரு ஹாப்பி. அதுவுமே பயம் இல்லாமல் நம்ம நம்ம கூடலாம் ரொம்ப பழகுது.
அதை வந்து என்ஜாய் பண்ணும்பொழுது நாங்கள் நிறையா பேர் வந்திருந்தாங்க. அதில் நம்ம பக்கத்தில் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஃபேமிலிஸ் நிறையா குழந்தைங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைங்க நிறையா என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எதிர்பாராத விஷயம். நான் இது வரைக்கும் என் வயசுக்கு இந்த மாதிரி ஒரு பேர்ட்ஸுடைய ஒரு இந்த மாதிரி உள்ள ஓப்பனில் கொடுத்து நம்மக்கிட்ட ப அதை அனுப்பிச்சி விட்றாங்க, கிளி கூட பழக விட்றாங்கிறது நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இருந்திருக்கலாம், நான் போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போயிருந்தேன். நான் குழந்தைங்க கூப்பிட்டு போயிருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், பக்கம்தான், ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. அப்படியே ரிலாக்ஸாக போயிட்டு வந்திருந்தோம். அப்போ பாப்பா சொல்லியிருந்தா எனக்கு வந்து ஃபோட்டோ எடுங்க, ஸ்டில் எடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் அனுப்பணும்னு சொல்லி அப்புறம் நம்ம ஸ்டில்ஸ்லாம் எடுத்து அதேமாதிரி ஆட் பண்ணிட்டோம். ஏன்னா இது வந்து ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம். அதனால் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம். அவங்களும் அதை என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கேயே பார்த்திங்கன்னா அடுத்த செக்ஷனில் பாம்பு வச்சுருந்தாங்க. பாம்பு, மலை பாம்பு, பாம்புலாம் வச்சுருந்தாங்க. இதை நம்ம மேலில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை வந்தி, பச்சை வந்தி ஃப்ரீ தான். எங்கள் பாப்பா கேட்டிருந்தா அந்த மாதிரி பச்சை வந்தி வந்து நம்ம மேலில் ஏற்றி விடணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே உள்ளவங்ககிட்ட ஸ்டாஃபில் சொல்லியிருந்தோம். அவங்க இன்னொரு வேலையாக இருந்தாங்க. முடிச்சுட்டு வந்து நமக்கு அதை வந்து காமிச்சேன்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு இடையில இந்த மாதிரி இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதை காலை போய் டச் பண்ணும்போது காலை டச் பண்ண ஓடிடுச்சு. அடுத்தது ரேபிட் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ரேபிட்லாம் பார்த்துருக்கோம், இப்போ புதுசு கிடையாது. இருந்தாலும் இங்கே அதே ஒரு காட்சி பொருளாக வச்சுக்கிறாங்க. ரேபிட்டு, இகுவான், இந்த மாதிரி பச்சை வந்தி இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா ஒரு ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, இது ஒரு வகையான ஒரு எலி, எலி டைப் தான். அதுக்கு இங்கிலீஷில் நேம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு எலி எலியெலாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் கிளாஸில் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த செக்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்துட்டாங்க. அவங்க அங்கே ஸ்டாஃப் வந்து வந்துட்டாங்க. அவங்கள திரும்ப சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க தான் பிடிச்சிட்டு அந்த பச்சை வந்தியை நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நாங்களுமே அது பாப்பாவுடைய உடம்புல வச்சுட்டு எடுத்தோம். என்ன வச்சு எடுக்கும்போது அப்படியே முடியளவு பிடிச்சி இழுத்துருச்சு.
பூசணிக்காய் போட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆனா இதுக்குள்ள என்ன
ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்ஜாய்மெண்டான பிளேஸு. அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு ஆல் டே எல்லாம் என்ஜாய் பண்ணோம்.
சுகர் கிளைடர் நினைக்கிறேன். சுகர் கிளைடர் தெரியல, ஆனா அது பறக்கிற ஒரு எலி மாதிரி இருக்கு.
ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு.
ஆனா பறக்கும்.
அவங்க ஏதோ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க யூடியூபுக்கு. அதை நாங்கள் வந்து ஆடியோ பண்ணியாச்சு. அவங்க ஒரு பக்கம் லைவ் போட்டுட்டு இருந்தாங்க, நான் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் யாருமே வீடியோ எடுக்கிறவங்க லைவ் எடுக்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நாங்களும் அதான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து ஒரு பொக்கிஷமாக சேவ் பண்ணி வச்சுக்கிற கொஞ்சம் ஃபோட்டோ தான் எடுக்கிறோம், வீடியோ தான் எடுக்கிறோம். அதுதான் அவங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்களும் அதான் பண்ணணும். இந்த பாருங்க, நம்ம கேட்கறதுக்குள்ளேயே அவங்க வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் ஸ்டில்லு ஃபோட்டோ எடுத்தாச்சு, வீடியோ எடுக்காமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பச்சை வந்தி அதுவும் பயப்பட மாட்டேங்குது. இவங்க ஏற்றி வச்சாங்க அந்த ஸ்டாஃபு. அதே போல் அதுவுமே அமைதியாக இருக்குது, இறங்கிலாம் ஓட கிடையாது, அமைதியாக இருக்குது. அது திருப்பி எடுக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டுச்சு. ஏன்னா முடி ஃபுல்லாகவே பாப்பாவுடைய முடியை ஃபுல்லாகவே கையில் விரலில் பிடிச்சிருச்சு. கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு அங்கே உள்ள பேர்ட் செக்ஷனில் உள்ளது தான். ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. நல்லா இது நான் அது மாதிரி பார்த்தது கிடையாது, புதுவிதமாக இருக்குது. இந்த மாதிரி வேறு எங்கேயுமே இருக்குமான்னு தெரியாது. இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அலோவ் பண்ணிட்டாங்க. நானுமே போய் ரொம்ப நாளாச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு கேரளா வந்து. இந்த இடத்துக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். சரி, இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். போய் பார்த்துருந்தேன். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு கிளியுடைய ஃபேமிலி தான், பெரிய கிளி தான். பயங்கர சவுண்டு, குழந்தைங்க அழுகிற மாதிரி தான் ஒரு சவுண்டு போடுது. அதுக்கு ஃபுட்டு பார்த்திங்கன்னா நட்ஸ் தான், பெரிய பெரிய நட்ஸ் கொண்டு வந்து வச்சாங்க, டப்பாவில் கொண்டு வந்து வச்சாங்க பெரியதில். அதை வந்து ஓப்பனில் வைக்க மாட்டாங்க, கடிச்சிருமாமா. அதோடைய வாயை பார்க்கும்போது நம்முடைய விரலையே கடித்து துண்டாக்கும், அந்தளவுக்கு அதோடைய வாய் மூக்கெல்லாம் பெருசாக இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் கிட்ட போக வேண்டாம் பாப்பா, கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா அங்கே அந்த கேஜியில் டச் பண்ணாமல் பாருங்கள், சிலப்போ கடிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்களும் எச்சரிக்கையாக குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த நிறையா பேர் வந்திருந்தாங்க. எல்லாமே டூராகவும் ஒரு வேன்லையுமே எல்லாம் வந்திருந்தாங்க, வெக்கேஷன் வர மாதிரி வந்திருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட போய் கேட்கல, எந்த ஒரு தமிழில் பேசிக்கிட்டாங்க. நான் அவங்கள எந்த ஒரு இதுவும் நான் விசாரிக்கலை. ஆனால் அவங்களும் பார்க்க வர்றாங்க, மலையாளிஸ் வராங்க, தமிழாளுங்க வராங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து வந்தோம். இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ். மெயினாக வந்து உங்களுடைய அரீக்கல் வாட்டர் ஃபால்ஸ் தான் மெயினானது. அது பக்கத்துலேயே இவங்க வந்து இந்த பேர்ட்ஸுடைய ஒரு இது வந்து அவங்க அமைச்சிக்கிறாங்க, செட்டு போட்டு. இதுக்கு நிறைய ரஷ், நிறைய கூட்டம் வராங்க. அதே போல் வாட்டர் ஃபால்ஸும் வராங்க. ஒரு சண்டே சண்டே சண்டேஸில் ரிலாக்ஸாக போகிறதுக்கு ஒரு லோக்கலில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அனுபவிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான இடம் தான் அது. இது பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற இடம் வந்து எர்ணாகுளம் மாவட்டம். எர்ணாகுளம் மாவட்டத்தில் அரீக்கல் அப்படிங்கிற ஏரியா, அங்கே தான் இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நல்லா ஹில்ஸ் ஏரியா. போகிற வழியில் ரொம்ப அருமையாக பசுமையாக அழகாக இருந்துச்சு. நாங்களும் நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நேச்சராக இருந்துச்சு. அது இப்போ மழை சீசன் எண்ட் ஆயிடுச்சா, நல்லாவே பசுமையாகவே இருந்துச்சு எல்லா இடத்துலையும். இந்த பேரட்ஸ் எல்லாம் அங்கே விளையாடுறதுக்காக வேண்டி அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோப்பெல்லாம் ஒரு பிளாஸ்டிக்கில் தொங்க விட்டுருந்தாங்க. அதில் அது விளையாடுறது இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு செட்டுக்கு போகும்போது நிறைய பேர் ரஷ் இருந்துச்சு, கூட்டம் இருந்துச்சு. அவங்களுமே இந்த பேர்ட்ஸ்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் வருது, பேட்ச் பேட்சாக கூட்டம் வருது. ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக மாற்றி மாற்றி அனுப்பிச்சு அவங்களுமே கைட் பண்ணுறாங்க. அங்கே இங்கே உள்ள ஒர்க்கிங் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபுட்டு சொன்னேன்ல, ஃபுட் நட்ஸ் தான் எல்லாமே. திராட்சை, முந்திரி, இந்த மாதிரி நட்ஸாக வச்சுருக்காங்க. பயிர் இது மாதிரி நல்லா நட்ஸாக வச்சுருந்தாங்க. அதை அழகாக எடுத்து சாப்பிட்டுச்சு. நாங்கள் க்ளோஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது பறவைகள் வந்து இன்னொரு செட்டில் பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, கேஷுவலாக இருக்குது. ஏன்னா நம்மளை பார்த்தா பயப்பட மாட்டேங்குது. ஓரளவு பழகிடுச்சு. இன்றைக்கி நிறைய பேர் டெய்லியுமே பார்க்குறது பார்க்குதுல பார்க்கும்போது பழகிடுச்சுன்னு தோணுது. அப்போ ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நாங்கள் நம்ம கையில் எடுக்கிறது, விளையாடுறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் யாரையும் கடிக்கலை இது வரைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இது என்ன வகையான பேரண்ட்ஸுன்னு தெரியலை, யாரையுமே கடிக்கலை. நல்லா அது வந்து அதை ஃபுட்டு கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஃபுட்டு வந்து எடுக்குது, கையில் இருந்து உட்காருது, பெட்டில் உட்காருது. நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்டான ஒரு அனுபவம்.
மக்களே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அமுக்கிறதுக்கு தான் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். அப்புறம் நான் பக்கத்தில் போய் எடுக்க பார்த்தேன். அப்புறம் அது அங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் பாருங்க, எல்லாம் அழகாக சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ யங் வியூவர்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்கள் அம்மாக்கிட்டே அப்பாக்கிட்டே கேட்டு பாருங்க. அப்போ போக முடிஞ்சால் அதுக்கு போங்க. இது சூப்பரான இடம். ஆனால் என்ன இடைக்கிடைக்கு கடிக்கும். ஆனால் இது அப்படிலாம் கடிக்காது. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு அப்படியே பிடிச்சிருந்துச்சு.
பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்ட்டு.
இங்கே பாருங்க, எங்கள் அப்பா மேலே எப்படி உட்காந்துருக்குன்ட்டு.
எங்க அப்பா மேலதான் எல்லாம்
ஏற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கும் ஒன்று வேணும்னு ஆசை. ஆனால் நான் போனப்ப எல்லாம் வந்துடும் வந்துடும் பறந்துடும், திருப்பி வரும் திருப்பி பறக்கும். ஆனால் எங்கள் அப்பா வந்து பேர்ட்ஸ்மேன் ஆயிட்டாரு. அவர் மேலே தான் எல்லாம் வந்து உட்காந்துருச்சு. அப்போ ஒன்று கேட்டப்ப என் மேலே வந்து உட்காந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவர் கண்ணாடியை வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல எல்லாம் ஏறி உட்கார ஆரம்பிச்சிருச்சு.
மக்களே பாருங்கள், எவ்வளோ ரொம்ப பாசமாக அந்த பறவைகள்லாம் என் மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பறவை பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடியை கடிக்குது, காதை கடிக்குது, ரொம்ப இதாக இருந்துச்சு. இவ்வளோ அந்யோன்யமாக பழகுதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இதை ரசிக்கிறதா இல்லை வீடியோ எடுக்கிறதா அப்படின்னு தெரியல. ஏன்னா தனியாக ஒரு வீடியோ கே கேமராமேனை கொண்டு போனால் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் வீடியோவும் நாங்களே அதை வந்து விளையாடுறது, ரசிக்கிறது எல்லாமே நாங்களே பண்ணும்போது கொஞ்சம் ஒரு புத்திமுட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செல்ஃபியாக எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே உள்ள ஸ்டாஃப்கிட்ட பேசி நிறையா விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்கே நிறையா பேர் வந்துட்டு போகிறாங்க, டெய்லியுமே என்ஜாய் இந்த என்ஜாய் பண்ணுறாங்க, குழந்தைகள் நிறையா வராங்க அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்களும் ரிலாக்ஸாக நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு போனோம். நீங்களும் லீவு நேரங்களில், ஓய்வு நேரங்களில் குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. இது நீங்கள் பக்கத்தில் போக முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா அது அங்கே நீங்கள் டூராக தான் வரணும். இங்கே கேரளாவில் இருக்க இங்கே தமிழ் தமிழ் மக்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வந்து போய் பார்த்து பார்த்துக்கங்க. எங்கள் பாப்பா கிட்ட உட்கார ரொம்ப ஃபீல் பண்ணிச்சு. அப்புறம் ஒரு கா ஒரு பறவையை பிடிச்சி உட்கார வச்சோம். அது ஒரு நாலஞ்சு செகண்ட்ஸாக இருந்து அப்படியே பறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆ பறந்துருச்சு. அதுக்கப்புறம் உட்காரவே வைக்க முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணிச்சு. இருந்தாலும் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம்.
ஏ எடுவா, என்ன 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 காமி ஃபுல்லா நீங்கள் பாருங்க மக்களே, நான் ஒரு பறவை மனிதனாக மாறிட்டேன்.
நீங்க பாருங்க அவரோட கையே.
என் மேலே ரொம்ப இஷ்டப்பட்டு இந்த பறவை ரொம்ப இஷ்டப்பட்டு என் மேலே ரொம்ப ஏறியாச்சு. ரொம்ப பாச அன்பு அதிகமாக இருக்குது இந்த பறவைக்கு. அதனால் எல்லாமே என் மேலே ஏறியாச்சு. அது கண்ணாடி உடச்சினா கண்ணாடி போட முடியாது.
அப்பா நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்.
கலர்லாம் நம்ம வந்து ரொம்ப பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்து
அழகா இருக்குது. ஆனா என் மேல ஒண்ணு மட்டும் ஏற மாட்டேங்குது. அம்மா அப்பா மேல ஏறிடுச்சு, என் மேல மட்டும் ஒண்ணும் ஏற மாட்டேங்குது. மேல பாருங்க, இப்ப நான் மேல ஒண்ணு காட்டுறேன். மேல ஒண்ணு உட்காந்துருக்கு, தெரியுதா? இந்தா அதான் பேர்டு. எல்லார் மேலயும் ஏறுது. கீழே எல்லாம் தெரியுது மக்களே. இந்தா அங்க இங்கெல்லாம் கீழே தெரியுது. ஆனா என்கிட்ட மட்டும் ஒண்ணும் ஏற மாட்டேங்குது. அப்பா கையில எல்லாம் ஏறுது. என் கைக்கு வா, கடிக்கும். புடிங்க.
போ. இது வந்தாச்சு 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 வந்தாச்சு.
காலை கடிக்கு.
பாப்பா மேலே அதே கண்ணு
என்னிடத்த மாத்திரம் வராது. அதான்
அதை கடிக்கல பாருங்க, கையில வந்துட்டு இப்படி வாயை வச்சு வச்சு எடுக்குது, ஆனா கடிக்கல. நம்ம வீட்டுல உள்ளது எங்க வீட்டுல லவ் பேர்ட்ஸ் கேட்டு நம்ம தலையில உட்காந்து.
என்கிட்ட வர மாட்டேங்குது.
சின்ன பிள்ளைல வரமாட்டேங்குது.
அவளுக்கு சங்கடம் வந்து அவள்கிட்ட மட்டும் வரமாட்டேங்குதுன்னு.
இந்தா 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 இந்தா.
என்கிட்ட வராது, அப்புறம் அவர்கிட்ட பறந்து வந்துடும். அந்த அக்காவை போட்டு கடிக்குது.
ஆ வேஜ்.
இந்த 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 இந்த
இது என் தள்ள ஏறி பாடுறது பாடுறா.
ஆ
எங்கடா ஓடிடுச்சடா?
இதே இதே
இந்தா,
தீபிகா பா, தீபிகா பா. அவன் மேலே கேரல பயங்கர தேசியம். அவன் மேலே கேரலன்னு அவன் மேலே என்னென்ன கேட்கறது? தீங்களா வா, எந்த உன் மேலே கேளாத வா. இந்த பிடிச்சா பிடிச்ச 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 பிடிச்சோ பிடிச்சோ. ஆ இங்கே
இது கூட நல்லா இது காலு நொண்டி.
என்னடா வந்துட்டு இந்த பாடுறா ஒண்ணு கீழே இறங்கி வருது கயத்தை பிடிச்சி. திருப்பி அந்த இது உன் மேலே ஏறுதுமா.
போலாமா?
எங்கிட்ட வரல வரல அந்த ஏறி அது சாகசம் பண்ணுதா கயத்துல ஏறி.
வாடா.
அப்படியே எனக்கு அடிச்சு சாகசம் பண்ணுது.
ஆமா,
அப்பா எனக்கு அடிச்சு சாகசம் பண்ணுது பாப்பா.
ஆனா நல்லா கடிக்குது இல்ல, ஆனா வலிக்கிற மாதிரி கடிக்குது இல்ல. ஆனா நல்ல கிளி எல்லாமே நல்லது. ஏன்னா அது வாங்க பெருசா இருக்கிறது, அது கடிச்சா அப்படி வலிக்கும் இல்லையா? ஆனா வந்து சும்மா அது ஒண்ணுதான், ஆனா கடிக்குது.
ஆ எனக்கு உடம்பு ஃபுல்லா கூசுது. ஹாய் கைஸ், இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிள்ளை வராதம்மா.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் கையில எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வலிச்சிச்சு. இந்தா இங்கே இங்கெல்லாம் மட்டும் கடிச்சிருச்சு வேற. அப்போ இது வந்து ரொம்ப வலிச்சாலும் நல்லா இருந்துச்சு இந்த பேர்ட்ஸ். என் தலையில அந்த பச்சை வந்து ஏறினதான் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. இறங்கும் போது அது இறங்க மாட்டேன்னுச்சு. இப்படி இப்படி பிடிச்சிக்கிச்சு என் மண்டையில. இப்போ முடியில பிடிச்சாக்குல அப்படி வலிச்சிச்சு. அவன் இழுக்கிறாங்க, இழுக்கும் போது அதோட வாழெல்லாம் இங்கே எப்படியே போயிடுச்சு. ஆனா.